கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தர்க்கே காத்திரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை திடப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறார். இந்த தேவன் நம்மை சிருஷ்டித்தவர் மட்டுமல்ல, நம்மை பாதுகாத்து பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மேல் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் அவருடைய ஜீவனையே நமக்காக தந்தார். தேவன் இந்த உலகத்திலே மனுஷ ரூபமாக முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்ததினாலே மனித வாழ்க்கையை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். இந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு சவால்கள் உண்டு, மனுஷர்களுக்கு எல்லாருக்குமே உண்டு. அதிலும் தேவ பிள்ளைகளுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். மனுஷ வாழ்க்கையிலே பாடுகள் பிரச்சனைகள் வரும் பொழுது சில வேளைகளிலே மனிதர்களாகிய நாம் கலங்கி போகிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை தேவன் கலங்க விடுவதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திடமனதாயிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவன் எப்பொழுதும் அவர்களோடே கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை நாம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீத ஆறு நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமான தேவனாயிருக்கிறார். ஆகவே பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் கொத்தளங்கள் பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். பாருங்கள், எவ்வளவு பெரிய சூழ்நிலையிலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவர் கேடகமாயிருக்கிறார், அனுகூலமான துணையாயிருக்கிறார். அவரை தாண்டி எதுவும் நமக்கு நேரிடாது. ஆகவே நாம் எந்த சூழ்நிலையிலும் கலங்க வேண்டிய தேவையில்லை. எல்லாவற்றையும் கர்த்தரே பார்த்து கொள்ளுவார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் தேவனுக்கு காத்திருக்க வேண்டும். அவருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். நிச்சயமாகவே நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்ட தேவன் இரக்கமுள்ள தேவன். அவர் நம்மில் நோக்கமாயிருக்கிறார். அவர் நம்மை வழி நடத்த போதுமான தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராய் இருப்பதினாலே நாம் க எதை பற்றியும் கலங்க தேவையில்லை. அதை கர்த்தரே பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. எந்த பெரிய பிரச்சனை ஆனாலும் தேவன் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை என்ன என்று எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களோடு பேசுகிறது என்னவென்றால், உங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் கலங்க தேவையில்லை. திடமனதாயிருங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருந்து திடமனதாயிருங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று எங்களோடு சொல்லியிருக்கீங்கப்பா. நீர் எங்களோடு இருப்பதினாலே தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று நாங்கள் கலங்காமல் கர்த்தருக்கு காத்திருக்க உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.